அமீரக அதிபர் நாடு முழுவதும் உள்ள மசூதிகளில் மழை வேண்டி பிரார்த்தனையை நடத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். அவரது உத்தரவுகளின்படி அரபு மொழியில் சலாத் அல் இஸ்திகா என்றழைக்கப்படும் இந்த மழைக்கான சிறப்பு தொழுகையானது வருகின்ற டிசம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு அனைத்து மசூதிகளிலும் நடைபெறும் என அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், நபிகள் நாயகம் அவர்களின் சுன்னாவிற்கு இணங்க தேசத்திற்கு மழை மற்றும் கருணையை ஆசீர்வதிக்க அல்லாவிடம் பிரார்த்தனை செய்யுமாறு மசூதிகளில் உள்ள தலைவர் அனைவர்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். அமீரக அதிபரான மாண்புமிகு ஷேக் முகமது பின் சையத் அவர்கள் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு முழுவதும் மழைக்காக சிறப்பு பிரார்த்தனையை நடத்தியுள்ளார். அந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு அழைப்பு விடுவதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன்பு இந்த பிரார்த்தனை நடைபெற்றது. இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் பொதுவாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் மழைக்காக வேண்டி பிரார்த்தனைகள் ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள அனைத்து எமிரேட்டுகளிலும் நடத்தப்படும். தற்போது நாட்டில் கடந்த வாரத்திலிருந்து வெப்பநிலை கணிசமாக குறைந்துள்ளது. திங்கட்கிழமையன்று ராசல் கைமாவின் ஜெபல் ஜெய்ஸில் வெப்பநிலையானது ஆறு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸாக குறைந்தது. மேலும் நாடு முழுவதும் ஓரிரு இடங்களில் மழை பெய்யும் என்று தேசிய வானிலை ஆய்வு மையம் முன்னதாக அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.